Welcome to my channel. இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்கேன்லயும் நான் டாக்டர் கிட்ட போய் சொல்லும் போது பண்ண ஒரு மிஸ்டேக்கையும் இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதுதான் என்னோட first scan. ஆக்சுவலி இது வந்து எடுத்தோடனே நான் போனோடனே அதான் என்ன பேபி நீங்க வந்து பார்க்கக்கூடாது கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பேப்பர்ல வந்து சைன் வாங்கிட்டாங்க. இது வந்து நியூ மெடிக்கல் சென்டர், அதாவது என்எம்சின்னு சொல்லுவாங்க. பாண்டிச்சேரியில ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டல், ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டலும் கூட. இங்கதான் வந்து நான் என் பிரெக்னன்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். ஆஹ் இங்க நான் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், பட் நடுவில் ரொம்ப நாள் போல. பட் இந்த தடவை நான் பிரெக்னெண்டா இருக்கனா இல்லையான்ற எனக்கு ஒரு டவுட்லேயே தான் போனேன் இந்த ஃபெயிண்ட் லைன்ல. ஸோ நான் இங்க போயிட்டு பிரெக்னன்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ண இடம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு உடனே ஸ்கேன் எடுக்கிறதுக்கும் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பண்ணி எடுக்க சொல்லிட்டாங்க. சரி இங்கேயே நம்ம ஸ்கேன் எடுத்துப்போம், அதுக்கப்புறம் எங்க ஃபேமிலி டாக்டர் கிட்ட நம்ம காட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணேன். ஸோ இங்க போயிட்டு என்னோட first scan நான் வந்து எடுத்தேன் twenty three six two thousand twenty five. இந்த சிக்ஸ்த் மந்த் ஜூன் மந்த் வந்து டுவெண்ட்டி த்ரீ நான் வந்து இந்த ஸ்கேன் எடுத்தேன். அப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோட எல்எம்பி டேட், எல்எம்பி டேட்டுன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களோட லாஸ்ட் period date கேட்பாங்க. என்னோட லாஸ்ட் பீரியட் டேட்ல தான் நான் வந்து பெரிய மிஸ்டேக் பண்ணேன். ஏன்னா நான் எப்பயுமே என்னோட பீரியட் டேட்டை வந்து நான் வந்து நோட்டே பண்ண மாட்டேன். அதுதான் என்னோட பெரிய மிஸ்டேக் ஆக்சுவலி. ஏன்னா எனக்கு எப்பயுமே இர்ரெகுலரா வந்துட்டே இருக்கும். ஸோ நான் போகும்போது எடுத்துட்டு போன கார்டு தான் இது. இந்த கார்டை காட்டி தான் நான் வந்து பிரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணது, நீங்க பிரெக்னெண்டா இருக்கேன்னு சொன்னது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு என்னோட டேட் கேட்கும்போது நான் நைன் சொல்லிட்டேன். ஆக்சுவலி நைன் ஃபைவ் வந்து நான் என்னோட period date கிடையாது. அதுக்கு போன மாசம் என்னோட லாஸ்ட் டேட் பாத்தீங்கன்னா நயனு. அதுக்கு மறு மாசம் வந்து என்னோட டேட் வந்து நயனுன்னே நான் சொல்லிட்டேன். ஃபோர்த் மந்த் தான் நான் நைன் ஆக்சுவலி பீரியட்ஸ் வந்தது. எனக்கு எப்பயுமே ஒன் வீக் டிலேடா வருது, ஓகேங்களா. சம்டைம்ஸ் டூ மந்த் கூட எனக்கு வராம இருந்திருக்கு. லாஸ்ட் டைம்ல இருந்து எனக்கு ஒரு த்ரீ மந்த்தா ஒன் வீக் தான் டிலேடா வருது. இந்த டேட்ல தான் நான் பண்ண ஒரு மிஸ்டேக்கால எனக்கு எனக்கு ஒரு மாதிரி ப்ரெஷராகவே ஆயிட்டேன். எனக்கு பேபிக்கு என்ன சொன்னாங்களோ என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மென்டல் ப்ரெஷரே வந்துருச்சு. ஸோ என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா என்னோட டேட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் என்னோட லாஸ்ட் பீரியட்ஸ் டேட். ஆனா நான் தான் என்ன பண்ணிட்டேன், நைன் சொல்லிட்டேன் மறந்து போய். ஃபிஃப்டீன் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா எனக்கு அந்த நேரம் என்னோட சிஸ்டர் இன்லாவோட கல்யாணம் இருந்தது. அவங்க நலங்குக்கு என்ன கூப்பிடும்போது எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால போலாமா வேண்டாமா நான் வீட்டுல கேட்டதை வச்சு அப்புறம் தான் நான் கால்குலேஷன் பண்ணி என்னோட டேட் எடுத்து அது எப்ப ஸ்கேன் முடிஞ்சு மறுநாள் தான் ஆக்சுவலி நான் கண்டே பிடிச்சேன் நம்ம டேட்டே தப்பா சொல்லியிருக்கோன்ட்டு. இதுல எடுத்த உடனே பாத்தீங்கன்னா அதுலயே போட்டிருப்பாங்க சிங்கிள் Gestational sac is present, ஓகேங்களா? ஒரே ஒரு ஜி சாக் தான் வந்து பிரசன்ட் ஆயிருக்கு. ஃபீட்டல் பார்ட் வந்து அண்டு யாக் சாக் வந்து not visible, அந்த அளவுக்கு தெரியல எதுவுமே. அதே மாதிரி அந்த சாக் பாத்தீங்க, ஜி சாக் பாத்தீங்கன்னா four week zero point five சென்டிமீட்டர்லயும் four வீக்ல தான் இருக்கு. எந்த ஒரு ப்ளீடிங்கும் இல்லை. Cervix is normal. அதே மாதிரி எல்லாம் போட்டு இன்டர்னல் கொரம் க்ளோஸ் ஆயிடுச்சு. போத் ஓவரிஸ்ல வந்து பாலிசிஸ்ட் இருக்கு. எனக்கு நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கு, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபைப்ராய்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அந்த இதுல எனக்கு ஆன்டீரியர் வால்ல இருக்கு. அது எங்க இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு ஃபைப்ராய்டோட ஸ்கேனை பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன், நான் காட்டுறேன். பட் மைல்டு எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு. இதுதான் எனக்கு வந்து ரிப்போர்ட்ல வந்திருந்தது. பட் நான் சொன்ன டேட் படி, இதுல நைன் சொன்ன டேட் படி எனக்கு சிக்ஸ் வீக் மேலதான் என்னோட பேபி இருந்திருக்கணும். எனக்கு வந்துட்டு ஆனா ஃபோர் வீக் தான் இருக்குன்னு நான் பயந்துட்டேன். குரோத் ஏதாவது கம்மியா இருக்குங்களா? அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் தானமா, ஸோ டிலேடா ஆகும்னு சொல்லும் போது கூட நான் யோசிச்சேன், இல்லையே நமக்கு வந்து அந்த ஓவலேஷன் நடந்தது இல்லை. நான் நோட் பண்ணது அந்த எக் ஒயிட் எனக்கு டிஸ்சார்ஜ் ஆனது பாத்தீங்கன்னா ஒரு twenty three or twenty four ரேஞ்சில் எனக்கு டிஸ்சார்ஜ் ஆச்சு. ஸோ ஓகே, எப்படி வந்து அப்போ இவங்க சொல்ற மாதிரி எப்படி இருக்கும், எனக்கு என்னமோ டிலேடா இருக்கு, பேபிக்கு ஏதோ ஃபால்ட் இருக்குன்ற ஒரு பயம் எனக்கு வந்து போச்சு. இன்னும் த்ரீ வீக்ஸ் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு விசிபிளா நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி போட்டு எனக்கு அமுச்சிட்டாங்க வீட்டுக்கு. பட் எனக்கு அமிச்சாலும் நான் வீட்டுக்கு வந்து புலம்பிட்டு தான் இருந்தேன். ஆஹ் இல்ல எனக்கு என்னமோ பயமா இருக்கு, ஆஹ் ஏன்னா நேச்சுரல் வேல நம்ம இந்த தடவை பிரெக்னன்சி ட்ரை பண்ணி நான் அது சக்சஸும் ஆயிருக்கு. பட் எனக்கு இதுல பேபி கரெக்டா க்ரோத் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பேபியோட இது, அந்த ஜி சாக் மட்டும்தான் ஆக்சுவலி இருக்கும். அந்த ரவுண்டா ஒரு சின்ன டாட் மாதிரி இருக்கு பாருங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஏதோ சொன்னாங்க பப்பாயா சீட் சைஸுக்கு தான் ஆக்சுவலி இருக்குங்களாம், அதை விட பெருசாலாம் இருக்காதான். ஸோ அதனால தெரியாது ஃபோர் வீக்ஸ்ல. நீங்க ஒரு செவன் வீக்ஸ் ஒரு எயிட் வீக்ஸ்ல வந்தீங்கன்னா நல்லா கிளியரா தெரியும்னாங்க. இதோ பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப குட்டியா அந்த இது மட்டும் தெரியும். பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த பிரெக்னன்சி எக்டோபிக் பிரெக்னன்சி கிடையாது, கரெக்டா கர்ப்பப்பையில தான் இருக்கு. ஓகேங்களா? அந்த பயம் எனக்கு இல்ல. பட் வந்து இது ரொம்ப இயர்லி ஸ்டேஜ்ன்ட்டாங்க. இயர்லி ஸ்டேஜ்ன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் என்னோட ஃபைப்ராய்டு கட்டியும் எனக்கு வந்து ரிவீல் பண்ணாங்க. எனக்கு முன்னாடி ஃபைப்ராய்டு கிடையாது, ஆக்சுவலி இப்பதான் ஃபைப்ராய்டு அந்த கட்டி வந்திருக்கு. அந்த ஃபைப்ராய்டு கட்டி எனக்கு எங்க இருக்குன்றதையும் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இது எப்படி ஒரு ஹோல்ஸோ இதை விட குட்டி ஃபைப்ராய்டு. ஏன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருமே ரொம்ப குட்டி. அது ஆன்டீரியர் வால்ல இருக்கவே பேபி எதுவும் பெருசா டிஸ்டர்ப் பண்ணாது, நீங்க பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது பாத்தீங்கன்னா தெரியும், அங்க பாருங்க, ரொம்ப குட்டியா ஒரு ஹோல் மாதிரி குட்டியா தெரியுது பாருங்க. அதுதான் வந்து என்னோட ஃபைப்ராய்டு கட்டி. ஓகேங்களா? இப்ப நான் வந்து நான் பண்ண மிஸ்டேக் உங்களுக்கு நான் சொல்றேன். ஆக்சுவலி இப்ப என்னோட டேட் நான் அதுக்கப்புறம் ஒரு மறுநாள் தான் கண்டுபிடிச்சேன். பிப்டீன்த்ன்ற பட்சத்துக்கு எனக்கு சொன்ன மாதிரி டுவெண்ட்டி த்ரீ எனக்கு ஓவலேஷன் ஆனது ஞாபகம் இருக்கு. ஏன்னா நாங்க இன்டர்மீடியட்டா இருந்தோம். ஸோ அதை வச்சு எனக்கு கரெக்டா ஞாபகம் இருக்கு. ஸோ அதை வச்சு கால்குலேஷன் பண்ணி பாத்தீங்கன்னா எனக்கு ஒன் மந்த் தான் ஆகுது, டுவெண்ட்டி த்ரீ கரெக்டா பாருங்க. ஓவலேஷன் எனக்கு டுவெண்ட்டி த்ரீ ஆச்சு.
அடுத்து டுவெண்ட்டி த்ரீ போய் நான் ஸ்கேன் எடுத்திருக்கேன். ஸோ ஸ்கேன் எடுத்தது படி பார்த்தீங்கன்னா எனக்கு twenty three to twenty three four weeks. எனக்கு அதுக்கப்புறம் தான் நிம்மதியா மூச்சே நான் விட்டேன். ஸோ எனக்கு கரெக்டான க்ரோத்ல தான் பேபி இருக்கு. நான் தான் மிஸ்டேக்கா தப்பா சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு ஒன் வீக் டிலேடா வரும்ல பீரியட்ஸ், அதை வச்சு கரெக்டா அதுவும் நான் ஓவுலேஷனும் நோட் பண்ணேன். அதனால தான் உங்களை நான் நோட் பண்ண சொன்னேன். எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்ததுன்னா நீங்க நோட் பண்ணுங்க அப்படின்றத நான் அந்த வீடியோல ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்ததுக்கான ரீசன் அதுதான். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆச்சு. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப நாள் பேபி இல்லாம ஒரு பேபி வரும்போது நமக்கு எப்படி இருக்கும், அதோட பயம்லாம் உங்களுக்கும் தெரியும். ஓகேங்களா? எனக்கு வந்து பாலி பாலினோ அப்படின்னு சொல்லி ஒரு டேப்லெட் தான் கொடுத்தாங்க. இது கொஞ்சம் ரேட் அதிகமா இருந்தது. பட் மோஸ்ட்லி அந்த அந்த போலி போலிட் ஆக்சிட் சொல்லுவாங்க, அந்த போலிட் ஆக்சிட் பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும் ரேட்டு. பட் இந்த ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் எல்லாமே ரேட் அதிகம் தான். ஸோ அந்த டேப்லெட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒன் மந்த்துக்கு ஃபைவ் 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 ஆச்சு கரெக்டா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து ப்ரொஜெஸ்டரான் கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பேக் பெயினும் ஒயிட் டிஸ்சார்ஜும் இருந்ததுனால இது உங்களுக்கு இயர்லி சைன்ஸ் தான், அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டேப்லெட்டும் நான் இப்போ ரெகுலரா எடுத்துட்டு தான் இருக்கேன். இது வந்து ஈவினிங் ஐ மீன் மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த ஃபோலிக் ஆசிட் வந்து மார்னிங் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் ரெகுலரா போட்டுட்டு தான் இருக்கேன். என்னோட நெக்ஸ்ட் ஸ்கேன் வந்துட்டு என்னோட ரெகுலர் டாக்டர் கிட்டே போய் கேட்டுட்டேன். அவங்க வந்து கரெக்டா நீங்க ஒரு டுவெண்ட்டி த்ரீ போல எடுங்கன்னு அவங்க கரெக்டாவே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஓவுலேஷன் ஒன் வீக்ல நடந்திருக்கும், ஸோ நீங்க அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பாருங்கன்னு கரெக்டா எனக்கு இப்போ டேட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கரெக்டா டூ மந்த் கம்ப்ளீட் ஆயிருக்கும். நீங்க அப்ப ஸ்கேன் பண்ணீங்கன்னா நல்லா கிளியரா தெரியும்ட்டு இந்த டேப்லெட்லாம் என்ன ரெகுலரா எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. சரி, நானும் இதெல்லாம் எடுத்துக்கிறேன். என்னோட அடுத்த ரிப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்றேன். அதே மாதிரி ரொம்ப இயர்லி பிரெக்னன்சியோட சிம்டம்ஸ் என்ன நான் நான் ஃபீல் பண்ணன்றதையும் உங்களுக்கு சொல்றேன். இது இல்லாம நான் நிறைய சர்ச் பண்ணது டாக்டர் சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன் நெக்ஸ்ட் வீடியோல. மறக்காம என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எனக்கு இன்னும் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்களுக்கு எதை பத்தினான வீடியோ வேணும், என்ன டவுட்டா இருந்தாலும் நீங்க அதை என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு அதை கிளியர் பண்றேன். ஓகேங்களா? எந்த பத்தியான வீடியோ உங்களுக்கு இந்த பிரெக்னன்சில என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க, கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். நம்ம எந்த டவுட்டா இருந்தாலும் கமெண்ட்ல வந்து கேளுங்க, எந்த டைமா இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா கிளியர் பண்ணுவேன். ஆஹ் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. This is Priya. Bye.